தாலி எடுத்து குத்துன்னு வச்சுக்கோ, உடனே மேல மேல போடுவாங்க.
நானா
என்ன சாதாரண ஐயரா நான்?
அதானே
ஏ மாமா, நானும் எத்தனையோ ஒரு ஐயரு பாத்துக்கிறேன், சொன்ன சொன்னேங்கிறான்.
பார்த்திருப்ப.
இதே மாதிரி வட்டி ஐயரு நான் பார்த்தேன்.
அவன் ஜாலியா கூட இருந்தா.
வந்தா கரெக்டா வேலை முடிப்பான்.
சரி போட்டேன் தம்பி,
கல்யாணம் பண்ணணும்.
அத நான் பண்ணிக்கிறேன். ஏன் என்ன மறுபடியும் பண்ண சொல்றேன்?
ஓ ஐயரா, உனக்கு இல்லையா?
உனக்கு இல்ல
எனக்கு இல்லையா?
உனக்கு இல்ல.
மச்சான், ஐயத்து ஒரு பொண்ணு உனக்கு கட்டி போடுறியா?
யாரா?
அடே அபிஷ்டோ,
இல்ல, அண்ணன் போச்சாவே நிமிஷம் அதுக்கு ஏம்பா பெரிய வீட்டு கல்யாணம், எங்க மகாராஜா வீட்டு கல்யாணம்.
சரி விடு. ஓ நான் செவிடனா? நானு ஏம்மா சத்தமா பேசுறேன், மெதுவா சொல்லு.
மெதுவா தான் சொல்றேன்.
போடு மணி போடு.
ஓ எங்க மகாராஜா வீட்டு கல்யாணம், கல்யாணம் பண்ணணும், மந்திரம் சொல்லணும், மந்திரம்.
ஓ ஆ ஆ ஆ எனக்கு தெரியும் அம்பி, வர வர.
வரையா? ஆ வா, அப்படியே வா.
மாலை போடு, மேடை போடு, காவி துணி மேடை போடு.
அண்ணாத்தல
முகூர்த்தம் ஏறி உட்காரு.
நான்
எங்கடா போனீங்க?
ஐயரு ஏடா முடியா உட்காந்துக்கிறான்.
ஐயரு எந்த பக்கம்டா உட்காருவாங்க ஐயரா?
ஐயரு அட நான் வரும்போது தான் ஒரு காரியத்துக்கு போய் வந்தேன்.
அதே நினைப்புலயே எங்க டேய் ஐயரு இட்டு வந்து யாராவா?
ஏன் என்னப்பா
ஐயரு இட்டு வந்து ஒரு 10,000 ரூபாய் ஆனா கூட ஆகட்டும்டா மச்சான்.
இல்ல இந்த பக்கம் திரும்பி உக்காந்தா கல்யாணம் பண்ணாரா?
ஒழுங்கான ஐயரு இட்டுன்னு வாடா இட்டுன்னு வாடான்னு தான் சொன்னேன்.
ஆனா ஒரே ஐயரு கூட வர மாட்டேங்கிறான்.
எங்க போட்டான் மொத்த பேரா?
மொத்த பேரும் அவன் ஏய், இந்த ஐயர் எங்க இருந்து இட்டுன்னு வந்த?
சரி, இவர் எங்க இருந்து இட்டுன்னு வந்த?
யாரு?
சரிடா.
இவரா? இவர் கல்யாணத்துல இருந்து இட்டுன்னு வந்துக்கிறா.
இவரியா?
ஆமா.
சரி, மந்திரத்தை சொல்ல சொல்லு.
ஐயரே, மந்திரத்தை சொல்லு.
மந்திரம் தெரியுமான்னு கேக்குறியா?
ஆ ஆ.
வாங்க.
யாரா?
பக்கத்துல வாடா அம்பி.
அத நின்னுங்கிறான் பாரு சிசியா.
அவன் எல்லாத்துக்கும் சரிப்பட மாட்டான், நீ பக்கத்துல வா.
இல்ல இல்ல, நான் வரடா எப்பா.
வாடா அம்பி, வாடா உக்கார்றா. இந்த சந்திர பையன் எங்க போனான்?
ஏய் சந்திர, வாடா, ஐயர் கூப்பிடுறான்.
வாடா வாடா அம்பி. என் சிஷ்யன் இல்லாத எந்த வேலையும் நடக்காது.
என்னப்பா?
மந்திரம் சொல்லட்டுமா?
சொல்லு சொல்லு சொல்லு. முதல்ல கழுப்புறுத்தி ஏத்தி வச்சுட்டு சொல்லு.
ஏம்பா தட்சிணை வைக்கலையா? அப்புறம் எப்படி மந்திரம்?
ஏய், தேங்காவை ஏத்தி கல்புரத்து ஓடுறா தேவடியா பையா.
இப்ப நிர்வாகி யாரு?
வாடா.
101 வை.
பேய் போயிட்டேன்.
நிர்வாகி யாருப்பா? கல்யாணத்துக்கு 101 வைங்கப்பா.
இரு இரு. ஆ, நீ சொல்லுப்பா மந்திரத்தை.
மந்திரம் சொல்லட்டுமா?
ஐயரே.
ஆ சொல்லு.
முன்னாட்டமே புள்ள போற போய் நான் கல்யாணம் பண்ணி.
இந்த கரமாந்திரத்தை தாண்டா நான் வரத்தே கிடையாது வெளியில.
யோ, கல்யாணம் ஐயரே.
ஓ,
கல்யாணம்.
ஏய், கர்மாந்திரம் கர்மாந்திரம் இல்லடா.
அதைத்தான் சொல்றேன் நானு. சரி, மந்திரம் சொல்லட்டுமா? தட்சிணை வைக்கலடா அம்பி.
நான் அப்புறமா வைக்கிறேன், நீ பயப்படாத.
அம்பி,
உன் பாக்கெட்ல தான் எடுத்து வைடா மச்சான்.
ஐயர்கிட்டயே வாங்கி முடுங்க.
போடுறான்.
ம், சொல்லு சொல்லு. சுக்லாம் பிரசன்னம் சசிவர்ணம் சசிவர்ணம்.
எப்பா சொல்லட்டுமா?
ஆ விட்டு.
எப்பா மோளகார அம்பியாச்சா?
ஏய், கல்யாணத்துக்கடா மூலக்காரன் வந்துவாங்க.
ஓ
ஏய், டவுல்காரா அமுத்தியாச்சு.
அப்படியா? ஆடா, தவுள் தவுள்.
ஆ
ஏங்க, ஐயருக்கு தட்சிணை கூட மங்காளி வயிறு எஞ்சின்னு கொடுக்குறாங்க.
வா, மந்திரம் சொல்லட்டுமா?
ஆ
சொல்லியா சொல்லியா
நம்மளும் உட்காந்துக்கிறோம், வந்து எத்தனை போறோம்.
சுக்லாம்பரம் சுக்லாம்பரம்.
சொல்லுடா ஐரா.
ஏப்பா
ஓ ஆ
சரியா? ஏப்பா தாலி வாங்கிட்டீங்களா இல்லையா?
அடா டேய் டேய் டேய், மோரி ஆடி மாறா.
ஏன்
ஏன் எங்க தாக்கா இருக்கிற?
மச்சான்,
இது கல்யாணம்டா.
தாலி வாங்கியாச்சு. அட கல்யாணத்துக்கு தாலி வாங்கிட்டீங்களா? அதான்
கடையில போய் வாங்கியான்டா. டேய், உன் தாக்கா இருக்கும்.
அதைத்தான் கேக்குற. கல்யாணம் பண்ற நேரத்துல தாலி இல்லைன்னு சொன்னீங்கன்னா. சுக்லாமிரதம். ஏம்பா என்னப்பா பண்றீங்க? மோரக்காரங்களா தூக்குறீங்களா?
எப்பா அடிக்கிறோம்டா.
சுக்லாமிரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவர்ணம் சர்வ விக்னேச பூஜை. ஏம்பா ஒரு நிமிஷம் இருங்க. ஏம்பா பங்காளிங்களா வந்தாச்சா?
டேய் டேய் டேய், எதுக்குடா? எதுக்கு பங்காளி?
அப்புறம் 4 பேர் வரல 3 பேர் வரலன்னு கோச்சு கூடாது.
எப்படியா பையா தேங்காயிலே அடிச்சு விடுவேன்.
கல்யாணத்துக்குடா டேய், கல்யாணத்துக்கு.
ஏன் கல்யாணத்துக்கு வா, வந்துட்டாங்களா?
சொந்தக்காரங்க எல்லாரும் வந்துட்டாங்கடா. அவன் வந்துட்டாங்க.
சுக்லாம்பிரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவர்ணம் சர்வ விக்னேச. ஏம்பா இந்த முக சவரம் பண்றவங்களா பண்ணிட்டு
வாவ். டேய் டேய் போத்தா, இது காரியமா? இது
கல்யாணமா?
கல்யாணம்டா. டேய்
மறந்தே போட்டேன். சரி. சுக்லாமிரதம் சசிவர்ணம் சதுர்புஜம். ஏண்டா கண்ணு?
ஓ.
தம்பி.
ஆ?
பாட்டியா விட்டு ஆளுங்க,
வா.
பாட்டியா விட்டு ஆளுங்க வந்தாச்சான்னு கேட்டேன்டா.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
அப்புறம் அவங்க வரல அவங்க சொல்லாதீங்க.
எல்லாம் வந்துட்டாங்கடாப்பா. நீ மொத மதத்தை சொல்லி முட்டுறா தாலி.